Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி, வயது 42 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎட் வரையும் படிச்சுட்டு ஒரு சொந்தமாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதானா 60லேருந்து ஒரு 90 ரூபாய் வரையும் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு உடம்புல ஏதோ ஒரு சில நோயினால் லைஃப் லாங் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இடையிலே இப்போ இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தனிமையில் இருக்குன்றதால இவங்களுக்கு வந்து கூட இவங்களுக்கு 2 பசங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. 2 பசங்களுக்குமே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து இவங்க தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நமக்கும் ஒரு துணை வேணும் அப்படின்றதால மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. தன்னை போலவே ஒரு டிகிரி படித்த மாப்பிள்ளையாகவும் வேணும் அப்படின்ட்டு, ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மணமகன் தான் வேணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னாலும் ஒரு 80-90 பவுன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு இவங்க ஒரே ஒரு பொண்ணு தான் சொல்லியிருக்காங்க. பசங்களும் இப்போ மேரேஜ் பண்ணிட்டு இருந்தால எல்லாமே வெளியில் தான் இப்போ இருக்காங்க. இவங்களுக்கு பொண்ணெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இப்போ தனிமையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு கணவர் வேணும் அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கூட வர கணவருக்கு சொந்தமாக ஒரு காரும் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மன்னார்குடியில் தான் இப்போ வசிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா காயத்ரி, வயது 34 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பிராமின் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம் ஆனால் ஒரு 40-50,000 வரையும் சம்பளம் வாங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் எல்லாமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து வீட்டுக்கு 2 பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க.
இப்போ இவங்க வந்து இப்போ திண்டுக்கல்லில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.